ரூபாய் 1600 ஆனது 5% ஆண்டு கூட்டு வட்டி வீதம் கொண்டு எத்தனை ஆண்டுகளில் ரூபாய் 1852.20 என ஆகும்? இது வந்து எப்படி பார்க்கலான்னா, ஃபஸ்ட்டு ஃபார்முலா மெத்தட் பார்ப்போம், அதுக்கப்புறமா ஷார்ட் மெத்தட் சொல்கிறேன். ஓகேவா? ஃபார்முலா மெத்தட்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இதுதான் formula. A equal to P whole bracket 1 power R 100 power N. அப்போது இதில் ஏ நம்மளுக்கு தெரியும், ஏன்னா மொத்த வேல்யூ. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆர் வந்து 5%, அதுக்கப்புறம் பி வந்து 1600. அப்போ மொத்தம் நம்ம ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணாக்கா நம்மளுக்கு இப்படி தான் கிடைக்கும். ஓகேவா? இதுதான் வந்து ஃபார்முலா மெத்தட். ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம்? அப்போ ஃபஸ்ட்டு ஃபார்முலா வந்து எப்படி பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க? ஃபார்முலா போட்டுக்கிறோம். ஃபார்முலா போட்டு சப்ஸ்டியூட் பண்ணுறோம். சப்ஸ்டியூட் பண்ணிட்டு இந்த 1600 இங்கே எடுத்துகிட்டு வரோம். இங்கே எடுத்துகிட்டு வரும்போது என்ன ஆகுது? நம்மளுக்கு இந்த மாதிரி வேறு வேல்யூ பாயிண்டில் கிடைக்குது. அப்போ பாயிண்டில் கிடைக்கிறதுனால 2 0 ஆட் பண்ணுறோம். 2 0வில் ஆட் பண்ணிட்டு ரெண்டால் அடிக்கிறோம். அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல என்ன பண்ணோம்னா, இந்த 5ஐயும் இதையும் அடிக்கும்போது நம்மளுக்கு 21 பை 20 அப்படின்னு கிடைக்கும். அதை அப்படியே தனியாக வந்து எழுதிக்கிறோம். அப்போ இந்த இடத்துல வந்து ரெண்டால் அடித்தோம்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா இந்த வேல்யூ கிடைக்கும், 921 9261 8000. அப்போ இதனுடைய வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 2120 அப்படின்னு கிடைக்குது. ஆனால் நம்மளுக்கு 20 க்யூப் பண்ணாக்கா என்ன வரும்? 8000 வரும். 21 க்யூப் பண்ணால் இந்த வேல்யூ வரும். அப்போ n equal to 3. நம்மளுக்கு க்யூப் மெத்தடு க்யூப் பண்ணுறதுக்குலாம் தெரியல அப்படின்னாக்கா நம்ம வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து எப்படி யூஸ் பண்ணோம்னா, 331 அப்படின்னா 3 வருஷத்துக்கு, 2 1னா 2 வருஷ 2 வருஷத்துக்கு, 4341னா 4 வருஷத்துக்கு. அப்போ நம்ம வந்து 1600 அசலை வந்து பார்த்தீங்கன்னா 5% அடிக்கும்போது 80 கிடைக்கும். அப்போது 80 நம்ம எழுதிக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து 80 அடிக்கிறோம். 80 அடிச்சோம்னா 4 கிடைக்கும். அதையும் நம்ம எழுதிக்கிறோம். ஃபஸ்ட்டு இதை 2 1 இது நீங்கள் ஃபஸ்ட்டு எழுதிக்கோங்க. எழுதிட்டு நம்மளுக்கு 1600லேருந்து அந்த அமௌண்ட் 2252.20 அதுதான் நம்மளுக்கு ஆன்சராக வரணும். அப்போது 8 3 டைம் பெருக்குனா தான் 24ன்ற ஆப்ஷன் கிடைக்கும். ஸோ அப்போ 3 அப்படின்னு போட்டுன்னு அதுக்கடுத்து 4 3 டைம் பெருக்குங்க. அதுக்கடுத்து இதை ஒரு டைம் பெருக்குங்க. அப்படி பெருக்குனாக்கா நம்மளுக்கு இந்த ஆன்சர் வரும். ஸோ அப்போ 3 வருஷம் தான் ஆன்சர். நம்ம க்யூப் பண்ண தெரியல அப்படின்னா இந்த மாதிரி நம்ம புரிஞ்சுட்டு போடணும். ஓகேவா?